வணக்கம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்களை சேர்ந்த இந்த நட்சத்திரங்களை கொண்ட கும்பராசினியர்களுக்கு சனியின் கொடூர பிடியிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்ற இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல கிரகநிலைகள் வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. கவசம் போல காப்பாற்ற குரு வரப்போகிறார். குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர இருக்கிறார். அந்த குரு பகவான் சக மனிதர்கள் வடிவில் சரியான நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார்.
இதுதான் என்னோட
சனி பகவான் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி விரைவில் விலகுகிறது. அடுத்த மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி விலகுகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருப்பதால் 6 வருடம் ஆச்சு, 7 வருடம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை நீங்கள் எடுத்துனே வாங்க. குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டக்கடலை கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்க.
யாருமே தெரியாது. ஒன்றுமே புரியல.
நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
வந்து ஒரு ஜாதகம் செட் ஆகாது. இல்லை, இது என்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்கோம்.
தொட்டதெல்லாம் நஷ்டம், வேலை போயிடுச்சு, திருமணம் ஆகி திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம்,
அது என்ன டீட்டெயில் உங்ககிட்ட எல்லா டீட்டெயில் இருக்குல்ல உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்குல்ல எல்லாமே.
என்னை சில ஆண்கள் ஏமாற்றி விட்டார்கள், சில பெண்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள், பணத்தை மோசடி செய்து விட்டார்கள், வருமானம் இல்லாதனால என் வாழ்க்கை அப்படியே ஒடுங்கி போயிருக்கு.
எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கு. ஆனால் அது எல்லாமே போனால்
எத்தனையோ எனக்குள் இருக்கும் தனித்திறமைகளை நான் வெளிப்படுத்துகிறேன், வெளிப்படுத்தினாலும் அதெல்லாம் எதுவுமே எனக்கு நல்லது நடக்கலை.
ஓனர் அதனால
ஏணியில் ஏறுற மாதிரி இருக்குது, ஆனால் கீழே தான் இறங்கின்னு இருக்கேன் அப்படின்னு பல பேர்கள். எனக்கு வந்து சம்பளம், என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட என்னால் முடியல. ஆனால் முதலாளி போர்வையில் என்னை வைத்திருக்கிறார் கடவுள்.
பண்ண
38 வயசாயிடுச்சு, 40 வயசாயிடுச்சு, திருமணம் ஆகலை. இந்த நேரங்கள், இந்த வருடம் உங்களுக்கு இது எல்லாமே நடக்கும். திருமணம் நடக்கும், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். கும்பராசினியர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரன் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவோடு இணைந்திருக்கிறார். சுக்கிரன் அசுரகுரு தேவகுரு வீட்டில், அதாவது இயற்கை தனத்தை கொடுக்கக்கூடிய இயற்கை சுபர் குரு பகவான் வீட்டில் சுக்கிரன் உச்சம். தனகாரகன் வீட்டில் செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது புதிய வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள். அதாவது ஒரு காலம், ஒரு நாள் ஒரு நாளில் சில நேரம் சில வாய்ப்புகளை கொடுக்கும் கிரகங்கள். அந்த வாய்ப்புகளை தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அந்த ஒரே ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். எல்லோர் வாழ்க்கையிலும் அப்படிதான் நடக்கும். எத்தனோ ஒரு வருஷத்தில் எவ்வளோ நாள் ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் ஒரே ஒரு நாளில் தான் வீடு வாங்கினா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அந்த நாள் தான், அந்த நேரம் தான் நமக்கு நல்ல நேரம். அதுபோல் வெற்றிகள் வரக்கூடிய நேரம். வைராக்கியம் இதை கும்பராசிக்காரர்களுக்கு அதிகம், அகம்பாவம் அதிகம், ஆணவம் அதிகம், யாரையும் மதிக்க மாட்டாங்க, திமிர் பிடிச்சவங்க, கர்வம் பிடிச்சவங்க அப்படின்னு நிறைய பேர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அது அவர்களுடைய இயற்கை குணம் அல்ல. அவர்கள் மிக மிக மென்மையானவர்கள். கும்பராசி, கும்ப லக்னத்தை சார்ந்தவர்கள், குழந்தை போல் குணம் உள்ளவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள் கும்பராசி. கர்வம் என்பது அவர்களுக்கு கிடையாது. நீங்கள் பழகும் விதத்தில் அங்கு ஆணவம், அங்கு கர்வம் உருவாகும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் இன்று பரணி நட்சத்திரம், சப்தமி திதி, அமிர்த யோகம், கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். உங்களுடன் கன்னிராசினியர்கள் பயணித்தால் அவர்களிடம் மிக கவனமாக விலகி இருப்பது நல்லது. அல்லது ஒரே வீட்டில் இருந்தால் கோபம் மூட்டாமல் நல்ல வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்தில் புதன், சூரியன், அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி சூரிய பகவான் குரு பார்வை பெறுகிறார். 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார்.
சரி சரி, ஓகே.
புதனும் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். குரு பார்வை பெறுவது யோகம்.
உங்கள் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க.
இரண்டாம் வீட்டில் சுக்கிரனோடு ராகு, ராகுவோடு சுக்கிரன் சேர்ந்தால் இல்லீகல் வருமானம் உண்டு.
சொல்லுவார்.
மூன்றாம் நபர் தலையீடு, மூன்றாம் நபர் தொடர்புகள் ஏற்படும். அந்த தொடர்புகள் நல்லதா கெட்டதா என்பதை யோசித்து செயல்பட்டு துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு அந்த மூன்றாவது நபர் மூலம் நம் வாழ்க்கை நன்மை பெறுமா, நல்லது உண்டாகுமா என்று யோசித்து செயல்பட்டால், ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா அப்படியே கற்பனையில் மிதக்கக்கூடியவர், அந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடியவர், ஆசைகளை தூண்டி விடுபவர். இல்லீகலாக பணம் கொட்டும், பதவி உயர்வு கிடைக்கும், கார் மேலே காரு, வீடு மேலே வீடு. ஏழரை சனின்னா பயம் கிடையாது. ஏழரை சனின்னா கும்பராசிக்காரர்களை எவ்வளோ பேர் வீடு வாசல் கிரகப்பிரவேசம் செய்வதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அதே அவர்களுக்கு சுயஜாதகம் வலிமை இல்லை என்றால் அப்படியே தரமட்டமாக போனவங்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்குள்ள எந்த நிலையில் இருக்கிறங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க. அடுத்து 4ஆம் இடத்தில் குரு பகவான். குரு பகவான் 8ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் குரு பார்வை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். 12ஆம் இடத்தில் குரு பார்வை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்ட, நிலம் வாங்க, கடன் வாங்குங்கள். தேவையில்லாத ஒரு தேவையில்லாத அகலக்கால் வைக்காதீங்க. தேவையில்லாத ஒரு பொருளுக்கு லோன் வாங்கி இஎம்ஐ வாங்கி கட்டி சிக்கலை உருவாக்கிக்காதீங்க. யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. உங்களிடம் பயணிக்கும், உங்கள் வீட்டில் இருக்கும், இல்லத்தில் இருக்கும் அல்லது நீங்கள் வேலை செய்யும் பணியாளர்களிடத்தில் வைராக்கியம், கோபம் அதை நீங்கள் அதிகமாக காட்டாதீங்க. அது உங்களுக்கு பலவீனம். உங்களை அது வந்து பலமிழக்க செய்து கீழ்நோக்கி செல்ல வைத்துவிடும். அதனால் வைராக்கியம் வேண்டும். உங்களை நீங்கள் வெல்ல முடியும். அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கோபத்தை தூக்கி வெளியே போடுங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்குள்ள நிறைய வெற்றி இருக்கு. அந்த வெற்றிகளை நீங்கள் எடுத்து அதை உங்கள் கைவசம் பெறணும். அதான் உங்களை ஜெயிக்க சொல்கிறேன். அதனால் தைரியமாக இருங்க. முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாங்க. சுய விளம்பரமாக உங்களை நீங்களே, நான் எங்கே போனாலும் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து, சார் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து வீடு கட்டுறேன், இல்லை எந்த வியாபாரமோ தொழில் வியாபாரம் எதுவோ அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து சுய விளம்பரம் மூலமாகத்தான் கிடைக்கும். அதை பண்ணுங்க. உங்ககிட்ட இந்த குணங்கள் இருக்கிறது பக்கத்து வீட்டுக்காரங்களே தெரியாது. நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியாது. அப்போ எல்லோரிடம் நீங்கள் வந்து பேச வேண்டும். கும்பராசி, பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய நல்ல நேரம், மறுமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம், முதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். கலத்திரக்காரகன் என்று பெயர் சுக்கிர பகவானுக்கு. அதாவது நல்ல மனைவி, நல்ல கணவன், இதை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வீடு, அவங்க வீட்டுக்கு போனாங்க அப்படியே சும்மா லட்சுமி கடாட்சமாக இருக்குன்னா அங்கே சுக்கிரன் முக்கியமாக தேவைப்படும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். அடுத்து ஸ்ரீரங்கநாத பெருமாள், நீங்கள் இருக்கும் பகுதியில் சுற்றி இருக்கும் பெருமாள் கோயிலில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் இருப்பார். அவருக்கு ஒரு துளசி அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 8இல் கேது, 12இல் புதன் சூரியன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். விரைவில் உங்கள் வாழ்க்கையில் கண்ணு திறந்தாச்சு. பகவான் வந்து தனாதிபதி பகவான் கண்ணை திறந்துட்டார். சுக்கிர பகவான் கண்ணை திறந்துட்டார். அடுத்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதி குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் 2 மாதங்களில் உங்கள் ராசியில் பதவி ஸ்தானத்தில் வரப்போகிறார், புத்திரஸ்தானத்தில் வரப்போகிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரப்போகிறார்.
வழக்குகள் இருந்தால் வீடுகள் மீது, நிலம் மீது, உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மீது வழக்குகள் இருந்தால் வெற்றி பெறப் போகிறீர்கள். பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப் போகிறது. புதிய புதிய மிகப்பெரிய அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகிறது. அந்த அதிகாரிகள் உங்களை சந்திக்கும் பொழுது மற்றவர்களுக்கு உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வரும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, விரையாதிபதி திசை நடக்கும் பொழுது அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்கள், எனக்கு ஒரு நேயர் சொன்னாங்க, கும்பராசி கும்பலக்கணக்காரங்க எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயும் சண்டை போட்டுனே இருப்பாங்க, யார்கிட்டயாவது ஒரு ராமாயணம் வளர்த்துனே இருப்பாங்க, அவங்க விட்டு நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, அவங்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, யார் யார்கிட்டயாவது சண்டை போட்டுனே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து நியாயமான சனியோட ஆதிக்கம் பெற்றவர்கள், நியாயமானவர்கள். அவங்கள அடக்கணும்னு நினைச்சா சனி பகவானை யார் அடக்க முடியும்? அடக்க முடியாது. ஆனால் சனி பகவான்கிட்ட அடிபணிந்து போனீங்கன்னா அவர் உங்களை தூக்கி கோபுரத்தில் உட்கார வைப்பார். இதுதான். அதுக்கு தான் உங்ககிட்ட இருக்க கெட்டதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க. அழகான வார்த்தைகளை பேசுங்கள். நான் வந்து ஒரு நல்ல அப்பாவாக இருக்க விரும்புகிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வந்து என் பிள்ளைகள் 25-30 வருஷம் பொறுத்து எங்கள் அப்பா எப்படி இருந்தார், எங்கள் அப்பா மாதிரி ஒரு அப்பாவை பார்க்க முடியாது, அப்படி இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லி அப்பாக்களாக நீங்கள் இருந்தால் அதுக்கு என்ன எப்படி எப்படிலாம் உங்கள் பிள்ளைகள்கிட்ட, நிறைய பேர் பிள்ளைகளை வந்து நீ தண்ட சோறு அந்த சோறு, நீ வேலை செய்ய மாட்ற, அதை பண்ண மாட்ற அப்படின்னு திட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ வெறுப்புணர்ச்சி தான் உங்கள் மீது வரும். முதுமையில் நீங்கள் முதுமை வந்துருச்சுன்னா நீங்கள் பேசின பேச்சுக்கள் தான் அவங்ககிட்ட ஞாபகம் வரும். அப்போ உங்களை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் உஷாராயிருங்க. சுற்றி இருக்க இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஜென்ம சனி வந்துச்சுங்க, என்னுடைய ஒய்ஃபு என்கிட்ட சண்டை போட்டு கோச்சின்னு போயிட்டாங்க, என்னுடைய பிள்ளைகளும் எடுத்துன்னு போயிட்டாங்க, நான் பிள்ளைகளை கொஞ்சாமல் தூங்க மாட்டேன், நரக வேதனை அனுபவிக்கிறேன், தூக்கம் வரல அப்படின்வாங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய பகவான் லட்சுமி நரசிம்மர். நான் என்னுடைய எல்லா பதிவிலும் நான் வந்து லட்சுமி நரசிம்மரை பேசுவேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்திம் மிருத்திம் தம் நமாம் யகம் சுவாகா. இந்த ஸ்லோகம் சொல்வதன் மூலமாக தெரியலன்னா விட்டுடுங்க. லட்சுமி நரசிம்ம பெருமாளே உன் பொற்பாதம் சரணம், எனக்கு நல்ல வேலையை கொடு, நல்ல குடும்பத்தை கொடு, நல்ல பிள்ளைகளை கொடு அப்படின்னு வேண்டுங்க. நல்ல கணவனாக இருக்க வேண்டும் என்று அதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வந்து ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவீங்க. நல்ல மனைவியாக இருக்க வேண்டும், நல்ல அன்னையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய கேரக்டர், நான் நல்ல சகோதரனாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து நம்மளே நமக்கு தெரியும், நான் கெட்டவனா நான் தெரியும், நீ நடிக்கிற எல்லார்கிட்டையும் அப்படியே பேசுகிற கொள்கிற, நீ நடிக்கிற, நான் நல்லவனா கெட்டவனான்றது நம்மளுடைய ஆழ் மனதிற்கு தெரியும்.
உங்கள் அதாவது நிறைய பேர்கள் வந்து பண கஷ்டத்தால் ஒரு புறம் வந்து நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஜென்ம சனியால் கும்பராசிக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தால் பிரிந்து குடும்பத்துக்குள்ளேயே பிரியாமல் ஒன்றாக இருந்தும் சண்டை போட்டுருக்காங்க. அதுவும் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் செய்வதில்லை. கிரகங்கள் செய்யாமல் இருப்பதற்குத்தான் ஒவ்வொரு கோயிலிலும் நவ கிரகங்கள் இருக்கிறது, நவகிரக வழிபாடுகள் உள்ளது. அந்த நவகிரகங்களை நமக்கு என்ன, இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா என்ன, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் செவ்வாய் தசை, சதயம் ராகு தசை நடக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி குரு தசை நடக்கும். குரு தசை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை நடக்கும். சனி மகா தசை பாதி நல்லா இருக்கும், பாதி நல்லா இருக்காது. அதுக்கு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, கை கால்கள் இழந்த ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பது, நல்ல ஆடைகளை வாங்கி கொடுப்பது, தங்களால் முடிந்த, இதுக்கு நீங்கள் கடன் வாங்கிலாம் செய்யணும் அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்ச 2 இட்லி வாங்கி கொடுத்தாலே தர்மம் தான். நீங்கள் 2000 கோடி செலவு பண்ணி தர்மம் பண்ணாலும் தர்மம் தான். தர்மத்துக்கு ஒரே பெயர் தான், அதுக்கு பலனும் ஒன்று தான். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச தர்மம் பண்ணுங்கள். கும்பராசிக்காரங்க உங்கள் முயற்சிகளை, உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை எடுத்து விடுங்க. இனிமேல் வந்து சினிமா துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அல்லது திருமணம் நடக்க வேண்டும் என்று இயக்கத்தில் இருந்தால் அந்த திருமண பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு, போன வேலை வந்து கூடுதல் பொறுப்போடு உங்களை கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து தனியாக கார் கொடுப்பாங்க. அரசாங்கத்திலேயோ இல்லை தனியார் நிறுவனங்களிலோ நீங்கள் உங்களுடைய திறமையை மதித்து இந்த உங்கள் திறமைகளை, உங்கள் ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் விரைவில் நெருங்குகிறது கும்பராசிக்கு. அந்த திறமைக்கும் ஆற்றலுக்கும் உண்டான நிறைய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகுது, நல்லாவே இருக்க போகிறீங்க. 5 வருஷம், கிட்டத்தட்ட 8 வருஷம் எனக்கு தெரிஞ்சு கும்பராசி அப்படியே தண்ணி கொடுக்க வச்சு சொல்லுவாங்க, அது மாதிரி அனுபவிச்சிட்டாங்க நிறைய பேர். நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் அப்படியே ஏறின மாதிரி இருந்துக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2012-13 அப்படி ஒரு டெவலப்மெண்ட் வந்ததுங்க. அதுக்கப்புறமா 10 வருஷமாக நான் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து 30 ஆண்டுகள் கழித்து சனீஸ்வர பகவான் 3ஆம் இடத்தில் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் 10ஆம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தை, தொழில் வருமானம் வரக்கூடிய பார்வை பார்க்க போகிறார்.
10ஆம் பார்வையாக நிறைய நல்ல மாற்றங்கள். ராசியை பார்க்க போய் ராசியை குரு பார்த்தாலே கோடி நன்மை. குரு பார்த்தால் கோடி நன்மை. சனி பார்த்தா குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், வீணாக போயிடும். சனி பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவான் சரணடைஞ்சிட்டு பெருமாளோட இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதா கும்பராசினியர்கள் அதிகம் வணங்கக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு பெருமாள். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த பெருமாளாக இருந்தாலும் நீங்கள் வணங்கலாம். சனி தோஷம் நீங்கும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் வராது. அடுத்து நல்ல வேலை கிடைக்கணும்னா உங்களுக்கு தன லாபாதிபதி குரு பகவான் தான். நல்ல தனம், குடும்பம், வாக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுள் கும்பராசிக்கு. கும்பராசினியர்கள் கனக புஷ்பராகம் அணியலாம், வெற்றிகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த குரு எங்கே இருக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். கும்பராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நல்ல மாற்றங்களும் இந்த வருடம் உண்டாக எல்லா கடவுள்களும் எல்லா மத கடவுள்களும் எல்லா மத மக்கள்கள் கும்பராசியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வாழ்க வாழ்க. முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி.